Welcome to my channel. இதை நீங்கள் பார்க்குறது டென்த்து தமிழ் தமிழ் உரைநடை. உரைநடையில் ஃபோர்த் லெசன். இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் லெசன் ஒரு வீடியோலையும் இந்த செகண்ட் லெசனும் த்ரீ தேர்ட் லெசனும் ஒரு வீடியோலையும் போட்டிருப்பேன். T N TET paper one paper two எழுதுகிறவங்களுக்கும் tenth Tamil ரொம்ப முக்கியமானது. அதேமாதிரி P G T R B Tamil eligibility test எழுதுகிறவங்களுக்கும் தமிழ் வந்து ரொம்ப முக்கியமானது. இது வந்து பாயிண்ட்ஸ்லாம் நைன்ட்டி பர்சன்ட் எல்லா பாயிண்ட்ஸும் கவர் ஆகி இருக்கும். வந்து எல்லாமே நோட்ஸாக இருக்கும், நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இந்த நோட்ஸோட பிடிஎஃப் வந்து டெலிகிராம் சேனலில் இருக்கும். டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். செயற்கை நுண்ணறிவு, இது வந்து ஃபோர்த் லெசன் செயற்கை நுண்ணறிவு. இது வந்து இதில் இருக்க நோட்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனிநபர் கணினி தான் அப்போ தான் ஆரம்பிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் வருஷம் தான் தனிநபர் கணினி வந்தது. இது வந்து எழுத்தாளி வேர்ட்ஸ் வர்த், இதுதான் எழுத்தாளி வந்து ஒரு தமிழ் மீனிங். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஐபிஎம் தான் செயற்கை நுண்ணறிவு கணினியை வாட்சன் கண்டுபிடிச்சா ரெண்டு ரெண்டு கோடி வந்து தரவுகளை ஆராய்ந்து புற்றுநோயை கண்டுபிடிச்சது. சீனாவில் அப்போ தான் ஐம்பது மருத்துவமனைகள் இதை பயன்படுத்தினாங்க. இந்தியாவில் வந்து பெரிய வங்கி பாரத் ஸ்டேட் வங்கியில் இலாங்கிற கணினியை பயன்படுத்தினாங்க. இது வந்து இலானா இந்த electronic live assistant, E L A, electronic live assistant chatbot, உரையாடு மென்பொருள். ஒரு வினாடியில் பத்தாயிரம் வாடிக்கையாளர்கள் அப்போ அந்த நேரத்தில் அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னென்னலாம் செஞ்சதுன்னு சொல்லியிருக்காங்க. டேட்டா சயின்டிஸ்ட்டுனா தரவு அறிவியலாளர். பெப்பர் வந்து ஜப்பானில் வந்து சாஃப்ட் வங்கியில் பயன்படுத்தினாங்க. இதை வந்து கணினி வந்ததை வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா அது வந்து நான்காவது தொழில் புரட்சின்னு சொன்னாங்க. தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதை வந்து நான்காவது தொழில் புரட்சின்னு சொன்னாங்க. வந்து சீனாவில் இங்கே ஒரு பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் இது. சீனாவில் காண்டன் துறைமுகம், அது வந்து சுவன் சௌ துறைமுகத்தில் ஐநூறு வருஷம் சிவன் கோயில் இருந்ததாக சொல்லியிருக்காங்க. இது கட்டினது குப்லாய் கான். அடுத்தது விரிவானத்தில் வந்து க வந்து விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கை இந்த கதை சொல்லியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் தான் பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் ஆரம்பித்தாங்க. பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. மாற்றத்திற்கு ஏற்ப தகவமைத்து கொள்ளும் திறனை புத்தி கூர்மை. அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல, அது அறிவின் மாயை. இது வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொல்லியிருப்பார். இந்த பாடம் ஃபுல்லாகவே ஸ்டீஃபன் ஹாக்கிங் பற்றி தான் இருக்கும். அவர் இங்கே வந்து த தற்கால ஐன்ஸ்டீன் சொல்லியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் இருபத்தி ஒரு வயசு ஆகும்போது அவர் பக்கவாதம் வந்துருச்சு. ஆனால் அவர் ஐம்பத்தி மூணு வருஷம் இருந்தார். இருபத்தி ஒரு வயசுலேயே பக்கவாதம் வந்து அவர் சில மாதம் தான் இருப்பான்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவர் ஐம்பத்தி மூணு வருஷம் வரைக்கும் தன்னம்பிக்கையோடு இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் மூச்சு குழாயிலும் தடங்கள் ஏற்பட்டு பேச்சு திறனும் போயிடுச்சு. ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஆராய்ச்சி முடிவு தான் ஹாக்கிங் கதிர்வீச்சு.
லூகாசியன் பேராசிரியர் நியூட்டன், ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து இவர் வந்து க இது பண்ணது E equal to M C square நூறாண்டுகளுக்கு முன்பே சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு பாரா ஒலிம்பிக் தொடக்க விழாவில் அது நாயகன் யாருன்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங் தான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பாரா ஒலிம்பிக் தொடக்க விழாவில் வந்து காலத்தின் இவர் எழுதிய ஒரு நூல் தான் ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய நூல் வந்து காலத்தின் சுருக்கமான வரலாறு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் நாற்பது மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் நாற்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. இது வந்து ஒரு கோடி பிரதி வந்து வித்துச்சு. பரீட்சைக்கு முன்தினமும் புத்த புத்தகத்தை திறவாதோர் பரீட்சையின் நொடி வரைக்கும் திறந்து வைப்ப இந்த நோய் இது வந்து செபாரோ பர்னாந்து சொல்லியிருப்பாங்க. பறவை பார்த்தல் கேட்டல் யுரேகா வந்து பலாவின் கனிச்சுவை வண்டியில் ஓர் வண்டு பாடுவது வியப்போ பாரதியார் சொல்லியிருப்பார். மொழி அடுத்தது நெக்ஸ்ட் வந்து மொழிபெயர்ப்பு கல்வி. மொழிபெயர்ப்பு கல்வியில் என்னென்னலாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். வந்து ஃபிஃப்த்து லெசன் வந்து மொழிபெயர்ப்பு கல்வி. ஒரு மொழியில் உணரப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது தான் மொழிபெயர்ப்பு. ஒரு மொழியில் உணரப்பட்டது, இது மணவை முஸ்தபா, இது நிறைய வாட்டி நிறைய எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரு மொழியில் உணரப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது தான் மொழிபெயர்ப்பு. இது சொன்னது மணவை முஸ்தபா. மொழி வளம் பெற நாகரிக வளர்ச்சிக்கு பொருளியல் மேம்பாட்டிற்கு மொழிபெயர்ப்பு காரணமாகும். இது வந்து மூகு ஜெகநாதர். மொழிபெயர்த்தல் வந்து தொல்காப்பியர் மரபியல சொல்லியிருப்பார். வடமொழி காப்பியங்கள் பெருங்கதை, சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம், வில்லிபாரதம். வடமொழியிலேருந்து நமக்கு தழுவி வ நமக்கு வந்தது வடமொழி காப்பியங்கள் இதெல்லாம். பெருங்கதை, சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம், வில்லிபாரதம்லாம். வந்து என்ன கையெழுத்து கொஞ்சம் புரியலைன்னா அப்போ வந்து நோட்ஸ் எடுத்தப்போ எனக்கு புரிகிற மாதிரி எழுதுனது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் நான் இந்த வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கையெழுத்து புரியலைன்னா கொஞ்சம் பார்த்துங்க. கொஞ்சம் நோட்ஸ் மாதிரி தான் இருக்கும். நம்ம நோட்ஸ் எடுக்கும்போது எப்படி எடுக்கோமோ அதுமாரி எடுத்தது தான். மொழிபெயர்ப்பு முயற்சிகள். சாகித்ய அகாடமி, தேசிய புத்தக நிறுவனம், தென்னிந்திய புத்தக நிறுவனம். இந்த மொகு சாஸ்திரம்னா பொறுத்துக்கொள். இதை வந்து மறுக்கிறோம் தவறுதலாக பொருந்து வந்து அமெரிக்கா வந்து நாங்கள் நீங்கள் படையினெல்லாம் நாங்கள் குண்டு போடுறோன்னு சொன்னாங்க. அவங்க வந்து பொறுத்துக்கொள்னு சொல்லியிருக்காங்க. மொகு சாஸ்திரன்னு அந்த மீனிங்கில் சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து அமெரிக்கா என்ன நினச்சதுன்னா இதை வந்து மறுக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு குண்டு போட்டுடுச்சு. ஷேக்ஸ்பியர் வந்து ஜெர்மன் மொழிபெயர்ப்பு. ஷேக்ஸ்பியர் நூல்கள்லாம் ஜெர்மனில் மொழிபெயர்த்ததுனா அங்கே வந்து அவர் வந்து பெருசாக கொண்டாடப்பட்டார். மொழிபெயர்ப்புனால தான் ஷேக்ஸ்பியர் வந்து பெரிய அளவில் கொண்டாடப்பட்டார். பாரதி நூல்களும் மொழிபெயர்த்ததும் அவரும் பெரிதாக கொண்டாடப்படுவார். அந்த லைனும் அதில் இருக்குது அந்த புக்கில். வந்து ராகுல் சாங்கிருத்தியாயன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வந்து வால்காவிலிருந்து கங்கை வரை இந்த இந்த நூல் வந்து எல்லாருமே படிச்சிருப்பாங்க. இதை வந்து நிறையா வாட்டி மொழிபெயர்த்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் கனமுத்தையா, ரெண்டாயிரத்தி பதினாறில் டாக்டர் ஸ்ரீதர், ரெண்டாயிரத்தி பதினாறில் முத்து மீனாட்சி, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் யூமா வாசுகி. இவங்கெல்லாம் அந்த வால்காவிலிருந்து கங்கை வரை அந்த வந்து நூ வெவ்வேறான பீரியடில் அது வந்து மொழிபெயர்த்தது அது கொடுத்துருக்காங்க. ஜெர்மனியில் ஐயாயிரம் நூல்கள் மொழிபெயர்த்திருக்காங்க. மற்ற நாள் மற்ற நாட்டு நூல்கள் மற்ற மொழி நூல்கள்லாம் மொழிபெயர்த்துட்டு அவங்களுக்கு எப்படிலாம் இருக்குமோ அதெல்லாம் தெரியல. அதனால தான் வந்து காசினில் இன்று வரை அறிவின் மன்னர் கொண்டுள்ள கலைகளெல்லாம் தமிழில் மொழிபெயர்க்கணும். தமிழில் தான் காசி வரை அங்கே இருக்கிற வந்து எல்லாத்தையுமே தமிழில் காசி எங்கே அங்கே இருக்கிற வ எல்லாத்தையுமே தமிழில் தான் மொழிபெயர்க்கணும்னு சொன்னது குலோத்துங்கன். காசினில் இன்று வரை அறிவின் மன்னர் கண்டுள்ள கலைகளெல்லாம் தமிழ் மொழி குலோத்துங்கன். பிரான்ஸ் தேசிய நூ நூற்கடத்தில் பற்றி சொல்கிறப்ப தனிநாயகம் அடிகள். அது வந்து ஒரு பெரிய பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் சொன்னது வந்து தனிநாயகம் அடிகள். புதிய நம்பிக்கை இது வந்து கமலாலயன் வந்து மேரி மேக்லியூட் பெத்யூன் அவங்க அவங்க தான் வந்து கருப்பினத்துக்கு மக்களை வந்து படிக்கிறதுக்காக ரொம்ப இது பண்ணாங்க. உரிமை குரலாக இருந்தார்கள். வந்து கருப்பின பெண் மேரி மேக்லியோட் பெத்யூன். இது வந்து புதிய நம்பிக்கைங்கிற கமலாலயன் அதை மொழிபெயர்த்து சொல்லியிருப்பாங்க. இவருடைய இயற்பெயர் வந்து குணசேகரன். வயது வந்தோர் கல்வி திட்டத்தில் இவர் வந்து ஒருங்கிணைப்பாளர். இவர் வந்து உனக்கு படிக்க தெரியாது அந்த நூல் பேர். நிகழ்கலை வந்து சிக்ஸ்த்து லெசன் வந்து நிகழ்கலை. இதில் வந்து இந்த இந்த பொம்மலாட்டம் அந்த மாதிரி என்னென்ன இதெல்லாம் உண்டோ, கரகாட்டம் அந்த மாதிரி எல்லா ஆடல் பாடல் எல்லாமே அது நிறைய வரும். நிறைய பாயிண்ட்ஸ் அதில் இருக்குது. முக்கியமான முக்கியமான வந்து ஓரளவுக்கு எல்லாத்தையும் கவர் பண்ணி பார்த்துருக்கேன். நீங்கள் வந்து புக்கு பா வந்து புக்கை படிச்சுட்டும் பார்க்கலாம், இல்லை ஒரு ரிவிஷன் பர்பஸ்க்காகவும் இந்த வீடியோ வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீரறிய வரியா கரகத்து, இது வந்து புறநானூறு. நீரற வரியா கரகத்து இது வந்து புறநானூறுன்னு சொல்லியிருப்பாங்க கரகத்தை. சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடியது வந்து எத்தனை வகைனா பதினோரு வகை ஆடல். சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடியது பதினோரு வகை ஆடல். குடக்கூத்துனா கரகாட்டத்திற்கு தான் அடிப்படை. கானா பாரந்தாங்கும் கோல். தேவராட்டம்னா ஆண்கள் எட்டு டு பதிமூணு பேர், எட்டுலேருந்து பதிமூணு பேர். தேவதூ தேவ துந்துபி தான் இசைக்கருவி. ஒயிலாட்டம் வந்து துணியை பயன்படுத்தி ஆடுறது. பொய்க்கால் குதிரை ஆட்டம் தான் அந்த மாதிரி இருக்கு. புரவி ஆட்டம் புரவி நாட்டியம் சொல்லியிருப்பாங்க. இந்த ராஜஸ்தானில் வந்து பொய்க்கால் குதிரை ஆட்டத்தை எப்படி சொல்லுவாங்கன்னா கச்சி கொடி. கேரளாவில் வந்து குதிரை களி. பாடல்கள் கிடையாது. வந்து நையாண்டி மேளமும் நாதஸ்வரமும் தான் இருக்கும். தப்பு ஆட்டம் தோற்கருவி பறை வந்து தக தக அந்த பாடல் வந்து திருப்புகழ் அருணகிரிநாதர் சொல்லியிருப்பார். அதில் வந்து பறை பதலை திமிலை தம்பாட்டை அதெல்லாம் வருது. தக தகன்னு வந்தாலே தக தக திருப்புகழ் அருணகிரிநாதர். வந்து தொல்காப்பியம் குறிப்பிடும் கருப்பொருள்களில் ஒன்று தான் பறை. பறையாடல் செய்திகள் இலக்கியங்கள்ல இருக்குது. பறையாடல் செய்திகள் இலக்கியங்கள் புலியாட்டம்னா தப்பு மேலே மேலும். திரௌபதி அம்மன் வழிபாட்டுக்கு வந்து தெருக்கூத்து. திரௌபதி அம்மன் வழிபாடு வந்து அதுக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா தெருக்கூத்து தான். ந முத்துசாமி தான் கலைஞாயிறு. இவர் வந்து தாமரை திருவிருது கலை மாமணி. நாடக கலையை மீட்டெடுப்பதை தமது குறிக்கோள் என்று இருந்தவர் நா முத்துசாமி. இந்த இதில் வந்து நிகழ்கலை வரைக்கும் பார்த்துருப்போம். இதில் வந்து ச மிச்ச வீடியோ வந்து மித்த இருக்கிற லெசன்னா அடுத்தடுத்த வீடியோஸ் பா அடுத்தடுத்த வீடியோஸில் நாங்கள் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து முன்னாடி பார்க்கணுன்னா பார்த்துங்க, இல்லை அடுத்தடுத்த வீடியோவும் பார்க்கணுன்னா நீங்கள் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.